வணக்கம் மக்களே. இந்த பொரியல்லாம் எனக்கு பண்ணி பழக்கமே கிடையாது. ஏன்னா அந்த காலத்தில் எங்கள் வீட்டிலலாம் பொரியல்லாம் கிடையாது மக்களே, ஒரே குழம்பு தான். அது மெயினான காய் வந்து கத்திரிக்காய், முருங்கை மரம் எல்லா வீட்லேயும் நிற்கிறதுனால முருங்கைக்காய் போட்டு வைப்போம். நான் அந்த பொரியல்லாம் எனக்கு தெரியாது. நான் நாற்பத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் கல்யாணம் ஆகி போகும்போது பக்கத்து வீட்டில் ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க தான் முதல்ல முதல்ல எனக்கு இந்த அவரைக்காய் பொரியலை சொல்லி கொடுத்தாங்க. ஒன்றும் இல்லை, இந்த அவரைக்காய் முதல்ல தனியாக அவிச்சு வச்சுக்கோ, அதுக்கு பிறகு சீரகம் கடுகு போட்டு வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு இந்த அவரைக்காயை போடு, அப்புறம் மஞ்சளும் மிளகாத்தூளும் அரைச்சி போடு, கடைசியாக தேங்காய் பூ வேணுன்னா போடு, இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க எனக்கு நிறைய சொல்லி கொடுத்தாங்க பாருங்க. அது மாதிரி நானும் பண்ண கற்றுக்கிட்டேன். அவரைக்காய் நறுக்கி இந்த உப்பு போட்டு அவிச்சுக்கிட்டேன் பார்த்துக்கோங்க. அந்த காலத்தில் அரைப்போம் பார்த்தீங்களா, இந்த காலத்தில் பொடி இருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரம் இதாக போச்சு பாருங்க. ஏன்னா தேங்காய் சாப்பிடாமலே போ போடாமலே சாப்பிட்டு எனக்கு பழகிட்டு, ஏன்னா நான் பொரியலுங்கிறதே அந்த காலத்துல கிடையாதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதனால் பொரியல்லாம் பண்ண மாட்டோம். கல்யாணம் ஆன அது பிறகு தான் அந்த பக்கத்து வீட்டில் அக்கம் பக்கத்தில் சொல்லி சொல்லி தான் அப்படி ஒவ்வொரு காயாக பொரியல் பண்ணி நான் பழகின மக்களே. அதை பார்த்து இந்த அவரைக்காய் பார்த்தோன்னே எனக்கு அந்த ஞாபகம் தான் வரும். நாற்பத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் அந்த அம்மா இப்போ இருக்காங்களோ இல்லையோ தெரியலை, அவங்க ஞாபகம் தான் எனக்கு வரும் இந்த பொரியல் பண்ணது. உங்களுக்கு இந்த படப்பு பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை லைக் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சால் தான் நான் ஒவ்வொன்றும் நான் போட முடியும். ஏன்னா ஒரு ஆர்வம் இருந்தால் தானே செய்ய முடியும். அதனால தான் சொல்கிறேன் மக்களே. பிடி.